பக்தர்கோடி பெருமக்கள் அனைவரும் உங்களுடைய ஆதரவை ஒவ்வொரு பாடல் இறுதியிலும் ஒரு கைதட்டின் மூலம் கொடுத்து எங்களையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஊக்குவிச்சீங்கன்னா நாங்களும் சந்தோஷமாடுவோம். கண்டிப்பாக எங்களால் முடிஞ்ச அளவுக்கு காலத்தின் அருமை கருதி, ஏன்னா எலெக்ஷன் கமிஷன் மற்ற எல்லாமே இருக்கிறதுனால காலத்தின் அருமை கருதி எந்த அளவுக்கு வந்து எங்களால் பாட்டை குறைச்சி சிறப்பாக கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கொடுப்போம். அதே மாதிரி நீங்கள் விரும்பினால் உங்கள் ஊரிலும் நாங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கும் எங்கள் குழந்தைகள் மாதிரி கற்றுக் கொடுத்து ஒரு வள்ளியம்மன் ரெண்டு வள்ளியம்மனுங்க கிட்டத்தட்ட இப்போ வந்து ஒரு நானூறு வள்ளியம்மன் இந்த மாதிரி வள்ளி தெய்வங்கள் இருக்கிறாங்க எங்ககிட்ட. அதே மாதிரி உங்கள் ஊர்லேயும் ஒரு வள்ளி தெய்வத்தை கண்டிப்பாக உருவாக்க முடியும். நீங்களும் எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் எப்போ வந்தாலும் கந்தசஷ்டி கலைக்குழுவை நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நாங்களும் அங்கே வந்து சாமிக்காகவும் உங்களுக்காகவும் சிறப்பாக பண்ணி கொடுப்போம்னு சொல்லிட்டு இப்போ நிகழ்ச்சியை இனிதே துவங்குகிறோம்.
நல்ல கணபதியை நான்காலமே தொழுதால் அல்லல் வினைகளெல்லாம் அகலுமே சொல்லறியேன்.
ஆ ஆ
தும்பிக்கை யானை தொழுதால் வினைகள் தீரும்.
ஆ
நம்பிக்கை கொண்டு நமக்கு ஒரு வரம் தரும் விநாயகனே.
தத்தோம் தாதோம் தையத்தோம் தை. குருவே வணக்கம். சென்னிமலை ஆண்டவா.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் முந்தியோதி விநாயகனே எங்கள் முக்கண்ணனாருட தன் மகனே.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் கந்தாருக்காகவே முன்பிறந்த கத்தி கணபதி முன்னாடவாய்.
அமே செய்யார் வேந்தருக்காகவே முன் பிறந்த எந்தன் விக்னி விநாயகா முன்னாடவாய்.
செய்யார் தொந்தி வயிற்று கரிமோகனே எங்கள் கொப்பை கணபதி முன்னாடவாய்.
செய்யார் அரச மரத்தடி வீற்றிருக்கும் எந்தன் அரசடி நாயகா முன்னாடவாய்.
செய்யார் நல்ல கணபதி பிள்ளையாரே எங்கள் நாவில் எழுதும் சரஸ்வதியே.
செய்யார் வேப்ப மரத்தடி வீற்றிருக்கும் எந்தன் விக்னி விநாயகா முன்னாடவாய்.
செய்யார் அன்னை சரஸ்வதியானவளே தாயே நடத்தும் அம்மா வள்ளி சரித்திரத்தை.
செய்யார் ஆபரம் பூ கொல மங்கையரே நீங்கள் ஆளுக்கொரு முழம் தள்ளி நில்லு.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானானே நானே நானே நன்னா.
செய்ய போதி வச்ச என் குருவே, உன்னை ஒரு நாளும் நான் மறவேன்.
பாட வச்ச குருவே, உங்களை பல நாளோ நான் மறவேன்.
செய்ய நானே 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 நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
ஐயா தன்னானே நானே நானே நன்னா தனம் தானானே நானே நானே நன்னா.
செய்ய தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா. தந்தை
தகுதிகதோம் திகுதிகதோம் தாதா தைய தையத்தோம் தை.